ஸ்ரீகுருப்யோ நமஹ. தர்மஸ்ரீஹி. வபனம் பண்ணிக்கிறதுக்கு எந்த நாள் உகர்ந்தது அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. எந்த நாளில் பண்ணிக்கக்கூடாது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுட்டா அப்புறம் எந்த நாளைக்கு பண்ணிக்கலாம், இன்றைக்கி பண்ணிக்கலாம்ங்கிறத சுலபமாக தெரிஞ்சுடலாம். முதல்ல ஜன்ம நட்சத்திரத்தன்னைக்கு பண்ணிக்கக்கூடாது. க்ஷௌரே பிரயாணே பைஷஜ்யே ஜன்மர்க்ஷம் வர்ஜயேத் சதா அப்படின்னு வாக்கியம். அதாவது வருஷா வருஷம் நம்மளுக்கு ஜன்ம நட்சத்திரம் வருமே, அன்னைக்கு பண்ணிக்கக்கூடாது. மாசா மாதமும் அந்த நட்சத்திரம் வரும். இப்போ திருவாதிரை அப்படின்னா மாசா மாதம் திருவாதிரை வரும். அந்த மாசா மாதம் வரக்கூடிய அந்த நட்சத்திரத்தன்னைக்கும் பண்ணிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். திதிகள், வாரம், அதாவது கிழமை, திதி, இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். அதில் திதியில் வந்து ஷஷ்டியஷ்டமி சதுர்த்தி ச நவமி ச சதுர்தசி துவாதசி தர்சபூர்ணே ச பிரதிபச்சைவ நிந்திதாக. ஷஷ்டியில் பண்ணிக்கக்கூடாது. அஷ்டமி, சதுர்த்தி, நவமி, சதுர்தசி, துவாதசி, அமாவாசை, பௌர்ணமி, பிரதமை, இந்த திதிகளெல்லாம் வபனம் பண்ணிக்கக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம். கிழமைகளில் ரவேஹே அங்காரகஸ்யாபி சூரியபுத்திரஸ்ய சைவஹி திவசா நிந்திதாக க்ஷௌரே சேஷாக காரியகரா ஸ்மிருதாக அப்படிங்கிறார். அதாவது செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த கிழமையெல்லாம் க்ஷௌரம் பண்ணிக்கிறது இல்லை. செவ்வாய், வெள்ளி, சனி இந்த கிழமைகளை விட்டுடணும். பாபகிரகாணாம் வாரேஷு அப்படின்னு சொல்கிறார். இதில் விட வேண்டிய கிழமையில் ரவேகங்கிறார், சூரியன் அதிபதியாக கொண்டதான ஞாயிற்றுக்கிழமையை சொல்கிறார். ஆனால் விப்ராணாம் சுபதம் ரவௌ, பாபகிரகாணாம் வாரேஷு விப்ராணாம் சுபதம் ரவௌ அப்படின்னு இருக்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமையில் த்விஜர்களாக இருக்கிறவா ஞாயிற்றுக்கிழமையில் பண்ணிக்கலாம் அப்படின்னு தெரியாது. இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா விளக்க வேண்டிய கிழமைகள் செவ்வாய், வெள்ளி, சனி இந்த கிழமைகளில் பண்ணிக்கக்கூடாது. ஷஷ்டி, அஷ்டமி, சதுர்த்தி, நவமி, சதுர்தசி, துவாதசி, அமாவாசை, பௌர்ணமி இந்த திதிகளெல்லாம் பண்ணிக்கக்கூடாது அப்படிங்கிறது சாஸ்திரம். ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு பண்ணிக்கக்கூடாது. கிழமை ரொம்ப முக்கியமாக பார்க்கணும், திதியும் அடுத்தபடி முக்கியமாக பார்க்கணும். இந்த மாதிரி பார்த்து திங்கக்கிழமையோ புதன்கிழமையோ வியாழக்கிழமையோ அல்லது ஞாயிற்றுக்கிழமையோ போன்ற கிழமைகளில் திருத்தீய, பஞ்சமி, சப்தமி, தசமி, திரையோதசி போன்ற திதிகளில் க்ஷௌரம் பண்ணிக்கலாம். இது சாஸ்திரத்தினுடைய அபிப்பிராயம். rama rama.